ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் நான் அடுக்கி வச்சுருக்கேன் இந்த வெங்காயம் தக்காளியோட ரேக்கு வந்து காட்டுங்க அக்கா எங்களுக்காக. அது நல்லா அழகாக இருந்துச்சு. நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன்னு நீங்கள் எவ்வளோ ரேட்டு? நீங்கள் இந்த ரேட்டு நான் உள்ளே போய் செக் பண்ணிட்டு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு 350 ரூபாயா 400 ரூபாக்குள்ளே தான். ஆனால் சூப்பராக இருக்குது. இப்போ அதை நான் என்னென்ன போட்டிருக்கேன்னு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு ஒன்று கிடக்கா, அதுக்கப்புறம் தக்காளி இப்போ தான் போட்டேன். மீதி தக்காளி இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து கருவாட்டு குழம்பு வைக்கணும் அப்படின்ட்டு 4 4 துண்டு கருவாடு, 5 துண்டு கருவாடு. இது கருவேப்பிலை மல்லித்தழை. இந்த ஸ்டாண்டை காட்டுறேன். நீங்கள் வந்து இந்த வயசானவங்களுக்கெல்லாம் மருந்து, தண்ணி, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு தேவையான இந்த டைப்பர்ஸு, பேம்பர்ஸு இதெல்லாம் வச்சுக்குவீங்களே, அதுக்கு வந்து இந்த ஸ்டாண்டு வந்து சூப்பரான ஒரு ஸ்டாண்டு. 4 ரேக் இருக்குது. என் தங்கச்சி கேட்டா, அக்கா எனக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுக்கா, பிள்ளைகளோட புஸ்தகம்லாம் அடுக்கி வச்சுக்கா, பென்சில் பாக்ஸ் இந்த மாதிரி வச்சுக்க, இடம் வந்து சேவ் பண்ணலாம். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. நல்ல நம்ம காத்தோட்டமா நான் பேப்பர் வச்சு தான் வச்சிருக்கேன். நல்லா இருக்கா? இதே மாதிரி இன்னொரு ஸ்டாண்டு வச்சிருக்கேன். இதோட சேர்ந்து தான் வாங்கினேன். இது கொஞ்சம் ரேட்டு. இந்த பாருங்க, இதுல வந்து பாத்தீங்களா என்னென்னமோ கிடக்கும். இவர் விட்டு மாத்திரை மருந்து அது இது எல்லாமே இந்த கீழே. அதுக்கப்புறம் பாருங்க, இப்போ இது எல்லாமே வேஸ்ட்டாக தான் எதையாவது போட்டு வச்சிருப்பேன். இது ஒரு ஸ்டாண்டு, சரிங்களா? இது ஒரு ஸ்டாண்டு, அது ஒரு ஸ்டாண்டு, 2 ஸ்டாண்டு வந்து நான் வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க, காட்டுறேன். அந்த சைடு வந்து நல்லா அழகா ஒரு மரம் இது அப்படிங்கிற மாதிரியே இருக்கும் பார்த்தீங்களா? அழகா இருக்குதா? உங்களுக்கு தேவைப்பட்டா ஃப்ளிப்கார்ட்டில் போய் இதை சர்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் வேணா லிங்க் வேணா உங்களுக்காக போடுறேன். ஓகே, பாய். எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன குழம்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு வைக்க போறேன். அதனால என்ன பண்ணேன், நேற்றே கருப்பு சுண்டல் கொஞ்சம் கிடந்துச்சு. சரி, நான் வெறும் வயிற்றுல காலைல காலைல ப்ரோட்டீனுக்காக சாப்பிடலான்னு ஊற வச்சிருக்கேன். தெரியுதா? இப்போ வந்து புளி ஊற போறேன். புளி ஊற போட்டு இன்னைக்கு வெறும் சாப்பாடு கருவாட்டு குழம்பு வைக்க போறேன். இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சு இன்னைக்கு முத முத என் தோழிக்கு கொஞ்சம் கொண்டு போய் குடிக்க போறேன். ஏன்னா நேற்று ஒரு அக்கா வந்து சூர்யா நல்லா சமையல் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால என் தோழி வந்து என்னைக்காவது குழம்பு வைக்கிறியடி, கஞ்ச பிசினாடி, டெய்லி என்கிட்ட விட்ட பிச்சை எடுக்கிறீல்ல, நீ என்னைக்காவது கொண்டு எனக்கு கொடுத்துருக்கியான்னு கேட்டான். நான் இப்போ வரைக்கும் கொடுக்கல. அதனால இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சு என் தோழிக்கு கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. சரியா? முருங்கைக்காய் இல்லை, கத்திரிக்காய் இல்லை. இப்போ முருங்கைக்காயை போய் எங்கிட்டாவது போய் பிச்சை எடுத்து யார்கிட்டயாவது ஓசி வாங்கி நான் இப்போ வாங்கிட்டு வந்து முருங்கைக்காய் போட்டு நான் வந்து கருவாட்டு குழம்பு வைக்கிறேன். இருங்க, ஓகேவா? பாய்.